அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வில் இருந்து விலக்கு அளிக்க கோரி நம்மளோட மத்திய அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னா, உச்ச நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்யலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இதை பத்தி ஆலோசனை கூட்டமும் நடத்த போறாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த தகுதி தேர்வு, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து கட்டாயம் அப்படின்னு நம்ம உச்ச நீதிமன்றம் ஆல்ரெடி தீர்ப்பளிச்சிருந்திருக்கு. ஓகேங்களா? சோ அதுல இந்த தளர்வு குறித்து எப்படி நம்ம வந்து நம்ம மனு தாக்கல் செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போதுதான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்மளோட RTE இலவச கட்டாய கல்வி இருக்குங்களா, அந்த சட்டம் மூலமா, அதாவது இலவச கட்டாய கல்வி சட்டத்தில் ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து அதை வந்து நம்ம வந்து ஒரு மசோதாவா நிறைவேற்றி அதை நம்ம தாக்கல் செய்யலாம் அப்படின்னு தான் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஆனா உச்ச நீதிமன்றத்துல என்னன்னா இன்ன வரைக்கும் எந்த சேஞ்சஸுமே சொல்லல. அவங்க ஒரே விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க, ஆசிரியர் பணியில் தொடரணும் அப்படின்னாலும், அவங்க வந்து நெக்ஸ்ட் வந்து ப்ரொமோஷன் வாங்கணும், பதவி உயர்வு பெறணும் அப்படின்னாலும் அவங்க ஆசிரியர் தகுதி தேர்வுல கண்டிப்பா பாஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி செப்டம்பர் மாசம் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாதுங்க, இந்தியா ஃபுல்லாவே. ஏன்னா உச்ச நீதிமன்றம் தான் சொல்லியிருக்கு. இப்ப இந்தியா ஃபுல்லாவே இருக்க எல்லா ஆசிரியர்களும் கண்டிப்பா டெட்டுல வந்து பாஸ் ஆகணும். அந்தந்த ஸ்டேட்ல வந்து டெட் கண்டக்ட் பண்ணுவாங்க, பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த தீர்ப்புனால கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், இந்தியா ஃபுல்லாவே 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வந்து பாதிப்படைஞ்சிருக்காங்க. ஏன்னா ப்ரமோஷனும் அவங்களுக்கு பாதிப்படையும். அதுவும் இல்லாம டெட் பாஸ் பண்ணாத பட்சத்துக்கு என்ன பண்ணலாம்னா VRS கொடுத்துக்கங்க அப்படின்ற மாதிரியும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது தொடர்பாக நம்ம தமிழ்நாடு அரசு ரொம்ப தீவிரம் காட்டிட்டு வராங்க. என்ன பண்ணாங்கன்னா, உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக நம்ம தமிழ்நாடு அரசு சீராய்வு மனு வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதாவது பணியில் இருக்கும் ஆசிரியர்களுக்கு இந்த சட்டத்துல இருந்து விலக்கு அளிக்கணும் அப்படின்னு அதை வந்து சீராய்வு மனு வந்து கொடுத்திருக்காங்க. அதை பத்தி கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அப்படின்ற பட்சத்துல அப்புறம் வருஷத்துக்கு 3 டெட் வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம். சிறப்பு டெட், அது வந்து எல்லா டீச்சர்ஸ்க்குமா அப்படின்றது இன்னும் ஸ்பெஷலா எதுவுமே சொல்ல கிடையாது. பட் வருஷத்துக்கு 3 டெட் எக்ஸாம்ன்ற விதத்துல 2 வருஷத்துக்கு 6 டெட் எக்ஸாம் நடத்தலாம். நடத்தி அதுக்கப்புறம் அதுலயும் பாஸ் பண்ணாட்டினா மறுபடியும் நம்ம டெட் நடத்தலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து வச்சிருந்தாங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல. அதனால இப்போ சிறப்பு டெட் பத்தி ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க TRB board. அதுக்கப்புறம் அறிவிப்பை வெளியிட்டு கொஞ்ச நேரத்திலே வந்து நோட்டிபிகேஷன் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? TRB போர்டுல இருந்து. ரீசன் என்னன்னு பார்த்தாங்கன்னா, இந்த சீராய்வு மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க அப்படின்றப்போ அதுக்கு வந்து இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் ரிசல்ட் வரல, அதை பத்தி தீர்ப்பு எதுவுமே சொல்லல. அதனால TRB board சிறப்பு டெட் போட்டதை வந்து இப்ப கேன்சல் பண்ணிருக்காங்க. அதாவது ஹோல்டுல வச்சிருக்காங்க. அந்த சீராய்வு மனுக்கு என்ன பதில் வருதோ அதை பொறுத்து தான் அடுத்து சிறப்பு டெட் நடத்தலாமா வேண்டாமா, இல்ல எல்லா டீச்சர்ஸையும் சேர்த்து வச்சு நடத்துவோமா, இல்ல எல்லாரும் மக்கள் நம்ம ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்காங்க, பிஎட் முடிச்சிருப்பாங்கல்ல, டீச்சரா இல்லாதவங்களும் அப்ளை பண்ணிருப்பாங்க, அவங்களுக்கும் சேர்த்து நடத்தலாமான்னு அதுக்கடுத்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த டைம்ல தான் என்ன நடக்குதுன்னா, நம்மளோட மத்திய அரசு வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் வந்து எப்பயுமே நவம்பர் மாசம் வந்து நடக்கும். நம்மளோட அரசியலமைப்பு சட்டம் வந்து அதை நிறைவேற்றினாங்க இல்லைங்களா, அதை வந்து நினைவு கூறும் வகையில எப்பயுமே நவம்பர் மாசம் லாஸ்ட்ல வந்து கிட்டத்தட்ட 20 நாள் கிட்ட நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர்னு ஒன்று நடக்கும். அங்க நிறைய மசோதாக்களை நிறைவேற்றி நிறைய சட்டத்தை கொண்டு வருவாங்க. ஓகேங்களா? இதுதான் ப்ராசஸ். மசோதாவை நம்ம மத்திய அரசு வந்து நிறைவேற்றும், நம்மள பார்லிமெண்ட்ல மத்திய அரசு கொண்டு வரும். அதை வந்து உச்ச நீதிமன்றத்திட்ட போய் கொடுப்பாங்க. அவங்க வந்து அதை சட்டமா மாத்துவாங்க. இதுதான் நார்மலான ப்ராசஸ். அதனால இப்ப என்ன பண்றாங்கன்னா, 1ஆம் தேதி வந்து தொடங்குது. நம் டிசம்பர் 1ஆம் தேதி நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடக்குங்க. 1ஆம் தேதியில இருந்து 19ஆம் தேதி வரை இந்த கூட்டத்தொடர் நடைபெறும். அதுல வந்து 10 விதமான மசோதாக்கள் வந்து நிறைவேற்றம் செய்ய போறாங்க. அந்த 10 விதமான மசோதாக்கள் வந்து அணுசக்தி இதெல்லாம் உட்பட்டு வரும்.
ஸோ அதில் தான் நம்ம மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு எழுதுவதிலிருந்து விலக்கு அளிக்கலாம் அப்படின்னு மத்திய அரசு முடிவு செஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுல என்னன்னா, கூட்டம் வந்து டிசம்பர் 1 தான் நடைபெறும். அதுக்கடுத்து அந்த ஒவ்வொரு மசோதா ஒவ்வொரு நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அது முடிச்சுட்டு தான் சட்டம் வந்து 2011 தான் டெட்டு வந்து முத முத இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி இருக்க டீச்சர்ஸுக்கு வந்து விலக்கு அளிக்க போறாங்களா? அப்படி இல்லை, இப்போ 2025 செப்டம்பர்ல தான் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கு டெட் வந்து கட்டாயம் அப்படின்னு. ஸோ இதுக்கு அடுத்து நம்மளுக்கு டெட்டு கட்டாயம்னு சொல்லி கொண்டு வர போறாங்களா, இல்லை மொத்தமே விலக்களிக்க போறாங்களா, இல்லை 2011க்கு முன்னாடி இருக்க டீச்சர்ஸுக்கு விலக்களிக்க போறாங்களான்னு ஒரு டவுட். அதை தாண்டி அதாவது இலவச கட்டாய கல்வி அப்படின்ற சட்டத்துல திருத்தம் கொண்டு வரலாம். ஸோ திருத்தம் அந்த சட்டத்திலேயே நம்ம திருத்தம் கொண்டு வருவதன் மூலம் இதுல இருந்து விலக்கு அளிக்கப்படும் அப்படின்னு அவங்க ஒரு முடிவை எடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கடுத்து உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்வாங்க. மனு தாக்கல் செய்ததுக்கு அப்புறம் அதுக்கடுத்து உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கும். ஸோ இதுக்கிடையில என்னன்னா, இன்னைக்கு தான் உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி வந்து சூரியகாந்த் அப்படின்றவர் வந்து பதவி ஏற்றிருக்காரு. ஓகேங்களா? பதவி வந்து புதுசா ஒருத்தவர் ஏற்றிருக்காரு. அப்போ அவரோட மைண்ட் செட் என்னவா இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியாது. இன்னொன்னு, அந்த மசோதால பணியில் இருக்கும் ஆசிரியர்களை பத்தி பேச போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கவர்மெண்ட் டீச்சர்ஸ்க்கு மட்டும் பேச போறாங்களா, இல்ல பிரைவேட் டீச்சர்ஸ்க்கும் சேர்த்து பேச போறாங்களா அப்படின்றதும் டவுட். இல்ல பிரைவேட் டீச்சர்ஸ்க்கும் இந்த சட்டங்கள்லாம் பொருந்துமா அப்படின்றதும் டவுட் தான். அதை தாண்டி பொதுவான ஆசிரியர்கள் தான் பொதுவாகவே வரும் நம்மளுக்கு. ஏன்னா பிரைவேட்டுக்கு தனியாக கவர்மெண்ட்டுக்கு தனியாக வர சான்ஸ் கிடையாது. ஆனா இதுக்கு அடுத்து 2025க்கு அடுத்து ஆசிரியரா பணியில தொடரணும்னா அவங்களுக்கு எந்த மாதிரி ரூல்ஸ் போட போறாங்கன்றது கிளியரா தெரியல. இது டெட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனையான்னு கேட்டா அப்படி கிடையாது. செட் எக்ஸாம் எழுதுனவங்களுக்கும் இதே தான். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம காலேஜ் ரிலேட்டடா பார்க்கும்போது செட்டு முக்கியம்னாங்க. அதுக்கடுத்து பிஹெச்டி முக்கியம்னாங்க. பிஹெச்டி இல்லாம டீச்சர்ஸா ஐ மீன் லெக்சரர்ஸா ஒர்க் பண்ண முடியாது, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா ஒர்க் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து செட் இல்லாம நீங்க என்னதான் பிஹெச்டி படிச்சிருந்தாலும் உங்களால கண்டினியூ பண்ண முடியாது, ப்ரொமோஷனுக்கு முடியாது, குறைந்தபட்ச தகுதி செட்டை முடிக்கணும்னு சொன்னாங்க. ஸோ இப்போ மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆகணும் அப்படின்ற பட்சத்துக்கு நீங்க பிஹெச்டியை எலிஜிபிள்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நாளுக்கு ஒரு நாள் வந்து நம்மளோட சட்டத்துல வந்து மாற்றங்கள் வந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இருந்தாலும் நீங்க டெட் எக்ஸாமோ செட் எக்ஸாமோ எந்த ஒரு எக்ஸாம் வந்தாலும் அதை அட்டன் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு பாஸ் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு இல்ல, இன்னைக்கு இந்த பிரச்சனையில இருந்து தீர்வு வந்தாலும் நாளைக்கு மறுபடியும் இந்த பிரச்சனை, நம்ம ஒரு 10 வருஷம் கழிச்சு ஒரு ஜாப்ல நீங்க போய் உட்காந்துட்டு அப்ப மறுபடியும் உங்களுக்கு இந்த பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே பணியில் இருக்க ஆசிரியர்களை பத்தி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்த அளவுக்கு இனி வந்து வேலைக்கு போகணும்னா நீங்க டெட் எக்ஸாம் எழுதணும், பாஸ் பண்ணணும். அதுக்கடுத்து நம்ம யூஜிடிஆர்பி கண்டக்ட் பண்ணுவாங்க. அது எஸ்ஜிடியா இருக்கலாம், அப்படி இல்லாட்டினா யூஜிடிஆர்பி எக்ஸாம் பிடி அசிஸ்டன்ட் எக்ஸாமா இருக்கலாம். அது கிளியர் பண்ணாதான் நம்மளுக்கு வேலைன்றது இன்ன வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுல ஒரு நிலை தான். ஸோ எந்த எக்ஸாமா இருந்தாலும் நீங்க முழு மனசோட ப்ரிப்பேர் பண்ணுங்க. இந்த எக்ஸாமோட ரிசல்ட் வரட்டும், இந்த எக்ஸாமோட நோட்டிஃபிகேஷன் வரட்டும்னு உங்க மைண்டை நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாதுங்க. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் விட்டதுக்கு அப்புறம் 2 மந்த்ஸ் டைம் தருவாங்க. 2 மந்த்ஸ் டைமில் நம்மளால் கண்டிப்பாக படிக்க முடியாது, போர்ஷன்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியாது. அது வந்து TNTET எழுதும் போதே நீங்கள் வந்து அந்த அனுபவப்பட்டிருப்பீங்க. ஏன்னா இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஈஸியான எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னா TNTET exam தான். அதில் நம்ம நிறைய சிரமப்பட்டிருப்போம். அதுக்கடுத்து வந்து இது ஒரு எலிஜிபிலிட்டி, ஓகேங்களா? கொஷின் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், புக் பேக் தான் வந்துச்சு மேக்ஸிமம். ஆனால் நியமன தேர்வுன்னு வரும் பொழுது அது பியூஓ எக்ஸாமாக இருக்கலாம், அப்படி இல்லாட்டினா யூஜிடிஆர்பியாக இருக்கலாம், பிஜிடிஆர்பி, என்ன எக்ஸாமாக வேணாலும் இருக்கலாம். நியமன தேர்வுன்னு வரும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட 100% எஃபர்ட்டை போட்டு தான் ஆகணும். ஜஸ்ட் 82 எடுத்தால் போதும், 90 எடுத்தால் போதுன்ற கதை இங்கே கிடையாது. ரேங்க் அடிப்படையில் 150க்கு 150 எடுத்தால் அவங்க தான் ஃபர்ஸ்ட் ரேங்க். ஸோ எந்த எக்ஸாமாக இருந்தாலும் காம்படிஷன் ரொம்ப ஹெவியாக இருக்கும். நோட்டிஃபிகேஷனுக்கு வெயிட் பண்ணாமல் இப்போ இருந்தே நீங்கள் பிஇஓனா பிஇஓ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள், யூஜிடிஆர்பினா யூஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எந்த எக்ஸாம் வந்தாலும் நீங்கள் டைலமா ஆகிடாதீங்க, அதாவது கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. ஸோ நம்ம சேனலில் கம்பல்சரி தமிழ் எக்ஸாமுக்கான போர்ஷன்ஸ் தான் போட்டுட்ருக்கோம். ஏன்னா எந்த எக்ஸாம் எழுதினாலும் ஃபஸ்ட்டு 50 மார்க்ஸை நீங்கள் அட்டன் பண்ணி தான் ஆகணும். அதாவது பேப்பர் 1 கிளியர் பண்ணணும். அதுக்காக நம்ம first Tamil eligibility test portions போட்டுட்ருக்கோம். அதுக்கடுத்து யூஜிடிஆர்பிக்கும் போடுவோம், ப்ளஸ் பிஇஓ எக்ஸாமுக்கான சிலபஸும் போட தான் போகிறோம்.
யூஜிடிஆர்பி, பிஇஓ, எஸ்ஜிடி இதில் எது ஃபஸ்ட்டு வரும் அப்படின்றது நிறைய பேர் கன்ஃபியூஷனில் இருக்கீங்க. எதை ஃபஸ்ட்டு படிக்கலான்ற கன்ஃபியூஷன்லையும் இருக்கீங்க. ஃபஸ்ட்டு ஆனுவல் பிளானர் பார்த்தோம்னா ஆக்சுவலி யூஜிடிஆர்பி தான் ஃபஸ்ட்டு வரணும். ஆனால் எப்படி வந்து ஆனுவல் பிளானர் ஃபாலோ பண்ண போகிறாங்கன்னு நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. எஸ்ஜிடி இப்போ தான் ரீசெண்டாக ரிசல்ட் விட்டு முடிச்சிருக்காங்க. ஸோ யூஜிடிஆர்பி, பிஇஓ ரெண்டில் எந்த லைனில் போகலாம், யார் எந்த லைனில் போனால் கரெக்டாக இருக்கும், யாருக்கு 100% வேலை உறுதி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்த வீடியோவில் போடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.